யாருக்குமே கட்டுப்படாத ஒரு பல்கலைக்கழகம் புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நமது மாணவர்களுக்கு பாரதிய ஜனதா என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நிறைய இடஒதுக்கீடு பெற்று புதுச்சேரி மாணவர்கள் அதிகமாக படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் இதுவரையிலே அப்படி ஒரு எந்த காரியத்தையும் அவர்கள் செய்யவில்லை. எனவே முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்ய வேண்டும். என்ன அறிவிப்பு என்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய பெண் ஐஏஎஸ் அதிகாரி ஒருவரை நியமித்து, பெண் ஐஏஎஸ் அதிகாரி அவர்களை நியமித்து, ஐபிஎஸ் அதிகாரி நியமித்து ஒன் டு ஒன் அங்கே இருக்கிற அத்தனை பிள்ளைங்களையும் ஒன் டு ஒன் பேசி என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்கணும். தமிழ்நாட்டில் ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த உடனே தாண்டி குதிச்சு அரசியல் கட்சிகள்லாம் ஏன் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இங்கே அவ்வளோ கூத்தடிச்சாங்க. அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சரியான ஆக்ஷனை சரியான டைமில் இன் டைம் என்று சொல்வார்கள், அதே மாதிரி எடுத்த காரணத்தினால அதே மாதிரி ஒரு வார் ஃபூட்டிங்கில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அந்த யார் தவறு செய்தார்களோ அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காரைக்கால் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றேன். இது அல்லாமல் காவல்துறை நடத்துகிற தடியடி மீது தனி விசாரணை, ஒரு ஐஏஎஸ் தலைமையில் தனி விசாரணை நடத்தி அதற்கான விபரத்தையும் அரசு வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.